சற்று முன் வெளியான தகவல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டை முன்னிட்டு தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO இரண்டு முக்கிய அம்சங்களை அறிமுகம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. அதாவது PF கணக்கு வைத்திருப்பவர்கள் ஏடிஎம்கள் மற்றும் யூபிஐ மூலம் தங்கள் வைப்புத் தொகையை எடுக்க அரசாங்கம் அனுமதிக்கும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் இனி உங்களது PF நிதியை எடுக்க ஆன்லைன் விண்ணப்பங்கள் அல்லது அடிக்கடி அலுவலக வருகைகள் தேவை இருக்காது. அதன்படி PF கணக்குகளை வங்கிகள் மற்றும் ஏடிஎம்களுடன் இணைக்க அரசாங்கம் தயாராகி வருகிறது. இது அவசர காலத்தில் நிதி எடுப்பதை மிகவும் எளிதாக்கவும் வேகமாக மாற்றும். ஒரு ஊழியர் வேலை இல்லாமல் போனால் அவர் உடனடியாக பிஎஃப்பில் இருந்து எழுபத்தி ஐந்து சதவீதம் திரும்ப பெறலாம். இதில் பணியாளர் மற்றும் முதலாளி பங்களிப்பு மற்றும் வட்டி ஆகியவை அடங்கும். மீதமுள்ள இருபத்தி ஐந்து சதவீதம் ஒரு வருடத்திற்கு பிறகு திரும்ப பெறலாம். இது போல முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு தெரியணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.